பாலு சின்னதாக சில்லி சிக்கன் கடையை போட்டிருந்தான். அவன் கடையில் சில்லி சிக்கன் கொஞ்சம் காரசாரமாக கிடைக்கும். அந்த கிராமத்து மக்கள் என்னதான் சில்லி சிக்கன் காரசாரமாக இருந்தாலும் பாலுவோட கடைக்கு திரும்ப திரும்ப வருவாங்க. அப்படி பாலு கடையை திறந்த கொஞ்ச நேரத்திலேயே பாலுவோட கடைக்கு ஒருத்தர் நடந்து வந்துக்கிட்டு இருந்தார். அவர்கிட்ட பாலு, வாங்க அண்ணன், சுட சுட சில்லி சிக்கன் தயாராக இருக்குது, சாப்பிட்டு பாருங்க, திரும்பவும் என் கடைக்கு தான் வருவீங்க அப்படின்னு சொன்னான் பாலு. அப்படி பாலுவோடைய கடையில் அந்த சில்லி சிக்கன் வியாபாரம் ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருந்தது. அதோடைய ருசி ரொம்பவும் நல்லா இருந்தது. எந்த நேரமும் பாலுவோட கடைக்கு கூட்டம் வந்தபடியாக இருக்கும். அவங்க எல்லாருக்குமே அதோடைய ருசி ரொம்பவும் பிடிச்சிருந்தது. அங்கே வந்த ஒருத்தர், தம்பி, உன் சில்லி சிக்கன் சும்மா சொல்லக்கூடாது, ருசி ரொம்பவும் நல்லா தான் இருக்குது, ஆனால் என்ன கொஞ்சம் காரசாரமாக இருக்குது, இருந்தாலும் திரும்ப திரும்ப உன் கடைக்கு வர தோணும் அப்படின்னு சொன்னார். அப்படி பாலு கடையை மூடிட்டு திரும்ப தன்னுடைய வீட்டுக்கு நடந்து போய்கிட்டு இருந்தான். பாலுக்காக லலிதா ரொம்ப நேரமாக காத்துக்கிட்டு இருந்தா. ஒரு வழியாக பாலு வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு வந்த பாலுக்கிட்ட லலிதா, என்னங்க சீக்கிரம் போய் கை கால் கழுவிட்டு வாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொன்னா லலிதா. அப்படி பாலு வீட்டுக்கு வந்ததும் சாப்பிட்டு முடித்தான். சாப்பிட்டு முடித்ததும் அவங்க ரெண்டு பேரும் நிம்மதியாக படுத்து தூங்குனாங்க. அடுத்த நாள் காலையில் எப்போவும் போல் பாலு சில்லி சிக்கன் கடையை திறந்தான். அவன் கடையில் நாளுக்கு நாள் கூட்டம் அதிகமாகிக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அவன் செய்கிற காரசாரமான சில்லி சிக்கன் தான். லாபமும் கிடைச்சிது. அப்படியே சில நாட்கள் போச்சு. லலிதா இப்படி கேட்டா, என்னங்க லாப பணத்தை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி லலிதா கேட்டா. அதுக்கு பாலு, இங்கே பாரு லலிதா, நான் நியாயமாக தான் கடையை நடத்துகிறேன். சிக்கன் விலை எல்லாமே ஏறி போச்சு, இப்படியே போனால் லாபம் கிடைக்காது. என்கிட்ட ஒரு யோசனை இருக்குது, அதன்படி செஞ்சால் நிறைய லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாலு மார்க்கெட்டுக்கு போய் கூட நிறைய காய்கறிகளை வாங்கிக்கிட்டு திரும்பவும் வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு வந்த பாலு லலிதாவை கூப்பிட்டான். லலிதா இங்கே வா, இங்கே வந்து பாரு அப்படின்னு சொல்லி பாலு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தான். அப்படி பாலு கூப்பிட்டதுனால லலிதா கிச்சன்லேருந்து வெளியே வந்தா. அங்கே வந்த லலிதா பாலு கிட்ட என்னங்க அப்படின்னு கேட்டா. பாலு, இங்கே பாரு லலிதா, நான் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு, நீ ஏன் இதை பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டான். அதை பார்த்த லலிதா, என்னங்க இது, காய்கறிகள் அதிகமாக இருக்குது, சிக்கன் கம்மியாக வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டா. அதுக்கு பாலு, அதுவா லலிதா, இதுக்கப்புறமா சிக்கனை குறைச்சிட்டு கொடமிளகாயும் வெங்காயத்தையும் அதிகமாக போட்டு சில்லி சிக்கன் செய்யலான்னு இருக்கேன். அப்படி செஞ்சால் நமக்கு கொஞ்சம் லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னான் பாலு. அடுத்த நாள் காலையில் எப்பவும் போல பாலு சில்லி சிக்கன் கடையை திறந்தான். அங்கே சாப்பிட வந்த எல்லாருமே சிக்கன் குறைவாகவும் வெங்காயமும் கொடமிளகாயும் அதிகமாக இருக்கிறத பார்த்தாங்க. பாலு நல்லா வியாபாரம் ஆகுதுன்னு ரொம்பவும் சந்தோஷப்பட்டான். அங்கிருந்த ஒருத்தர், என்னப்பா சிக்கன் கம்மியாகி கொடமிளகாயும் வெங்காயமும் அதிகமாக இருக்குது அப்படின்னு கேட்டார். அது ஒன்றும் இல்லை அண்ணன், என்னுடைய மனைவி தெரியாமல் கொடமிளகாயும் வெங்காயத்தையும் அதிகமாக போட்டுட்டா அப்படின்னு சொன்னான் பாலு. அப்படி பாலு அன்னைக்கு வியாபாரத்தை அப்படியே நடத்தினான். அங்கே வந்தவங்க எல்லாருமே எதுவும் கேட்காம அமைதியாக அந்த சில்லி சிக்கனை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதை பார்த்த பாலுக்கு தான் மனசுக்குள்ள ரொம்பவும் சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படியே சில நாட்கள் போச்சு. அந்த மாதம் பாலுக்கு நிறைய லாப பணம் கிடைச்சிது. என்னங்க இது இவ்வளவு லாபம் கிடைச்சிருக்கு அப்படின்னு கேட்டா. அதுக்கு பாலு, இங்கே பாரு லலிதா, இது எல்லாமே என்னுடைய புத்திசாலித்தனத்தினால தான் கிடைச்சிது. என்கிட்ட இன்னொரு யோசனையும் இருக்குது. அப்படி செஞ்சால் இதை விட இன்னும் 2 மடங்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பாலு சொல்லிக்கிட்டு இருந்தான். அதுக்கு லலிதா இப்படி சொன்னா, நீங்கள் எதுக்காக இப்படியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? இந்த கிராமத்தில் நம்ம கடைக்குன்னு ஒரு நல்ல பேர் இருக்குது. நீங்கள் இப்படி செய்கிறதுனால நம்ம வியாபாரம்தான் கெட்டு போகும். தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளுங்க. எப்பவும் போல கடையை நடத்துங்க. அந்த கடவுள் நிச்சயம் ஒரு நாள் நமக்கு நல்ல லாபத்தை கொடுப்பாரு அப்படின்னு சொன்னான். ஆனால் பாலு அது எதையும் காதில் வாங்கவே இல்லை. வழக்கம் போல் வெங்காயத்தையும் குடமிளகாயும் அதிகமாக போட்டு சில்லி சிக்கனை செஞ்சு கொடுத்துட்டு வந்தான். அங்கே சாப்பிட வந்த எல்லாருமே அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்க எல்லாரும் சாப்பிட்டு முடித்ததும் பாலு கிட்ட கேட்டாங்க, ஏன்பா உன் கடையில் காசு கொடுத்து தானே சாப்பிட்றோம், வர வர வெங்காயமும் குடமிளகாயும் தான் அதிகமாக இருக்குது, சிக்கன் குறைவாக தான் இருக்குது, நீ எதுக்காக இப்படியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு பாலு திரும்பவும் அவங்க கூட சண்டை போட ஆரம்பித்தான். அப்படி அவங்க எல்லாரும் ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. பாலுக்கு தான் செய்கிறது தப்புன்னு தெரிஞ்சும் அதை அவன் ஒத்துக்க விரும்பலை. அவங்க கூட திரும்ப சண்டை போட்டுக்கிட்டு இருந்தான். அப்படியே சில நாட்கள் ஆச்சு. பாலு தான் கடையை தொடர்ந்து நடத்திட்டே வந்தான். ஆனால் அவன் கடையில் முன்ன மாதிரி யாரும் சில்லி சிக்கன் சாப்பிட வர்றதில்லை. ஏதோ ஒருத்தர் 2 பேர் மட்டுமே வந்து அந்த சில்லி சிக்கனை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. வியாபாரம் குறைய ஆரம்பிச்சது. வீட்டுக்கு வந்ததும் லலிதா இப்படி கேட்டா, என்னங்க வீட்டில் அரிசி பருப்புன்னு சுத்தமாக எதுவுமே இல்லை. நீங்கள் காசு கொடுத்தா நான் போய் கடையில் வாங்கிட்டு வருவேன். நைட்டு சாப்பாடு செய்கிறதுக்கு கூட எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னா லலிதா. அதுக்கு பாலு, இங்கே பாரு லலிதா, முன்ன மாதிரி நம்ம கடையில் வியாபாரம் நடக்கிறதில்ல. இப்போ வந்து நீ என்கிட்ட பணம் கேட்டால் நான் பணத்துக்கு எங்கே போகிறது? என்கிட்ட சுத்தமாக பணமே இல்லை அப்படின்னு சொல்லி பாலு லலிதா கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தான். அப்படியே ஒரு வாரம் ஆச்சு. பாலுவோட கடைக்கு ஒருத்தர் கூட வரவே இல்லை. அவனுடைய கடையே காலியாக இருந்துச்சு. அதை பார்த்தா பாலு, அடக்கடவுளே, நல்லா போய்கிட்டு இருந்த வியாபாரத்தை நானே இப்படி செஞ்சிட்டேனே, இப்போ என் வியாபாரம் கையை விட்டு போயிடுச்சே அப்படின்னு நினச்சான். வீட்டுக்கு வந்ததும் லலிதா இப்படி சொன்னான், இங்கே பாருங்க, நான் அப்போவே சொன்னேன், என் பேச்சை எங்கேயாவது கேட்டிங்களா? சீக்கிரமாக போய் கிராமத்து மக்கள் எல்லார்கிட்டையும் செஞ்ச தப்பை ஒத்துக்கிட்டு மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொன்னா லலிதா. பாலுவும் கிராமத்து மக்கள் எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டான். நீங்கள் எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க, நீங்கள் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் நான் என் தப்பை உணரவே இல்லை. இதுக்கப்புறமா இந்த தப்பை நான் எப்போவும் செய்ய மாட்டேன், திரும்பவும் என் கடைக்கு வரணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டான். அதுக்கு அங்கிருந்த ஒருத்தர், சரிப்பா, நீ மனசார மன்னிப்பு கேட்டதுனால உன்னை நாங்கள் நம்புகிறோம். திரும்பவும் இதே மாதிரி ஏதாவது செஞ்சனா நீ இந்த கிராமத்துக்குள்ளே கடையே போடக்கூடாது, புரியுதா அப்படின்னு சொன்னார். அன்னையிலிருந்து பாலு ரொம்ப நேர்மையாக அந்த கடையை நடத்தினான். கிராமத்து மக்களும் சந்தோஷமாக வந்து சில்லி சிக்கனை வாங்கி சாப்பிட்டாங்க.
இந்த மாதிரி கதைகளை தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோவை பார்க்குறீங்க. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.